ஆறு செஞ்சடை சூடியோன் அலையிலே துயின்றோன் எம்பெருமான் தங்கத் திருமேனி வைகுண்டர் திருத்தாள் எந்தன் சிறந்தாள் பணிந்து போற்றி அவர்தம் அமிழ்தினிய திருவாக்கே எம் நாவினின்றும் பறக்க வேண்டுகிறோம். சித்திரை திருநாள், தமிழ் புத்தாண்டு, தமிழ் அமிழ்து அமிழ்து அமிழ்து. காரணம், நமக்கு ஐயா தந்த தமிழ் அகில திரட்டு. எனவே தமிழ் அமிழ்து அமிழ்து. அது அல்லாமல் ஐயா வந்து தர்மயுகத்துக்கு ஒரு ஒரே ஒரு மொழி உண்டு என்று சொல்லுகிறார். அதுவும் தமிழ்தான். பரந்த இந்த பாரத கண்டத்தில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், தட்சண பிரதேசம் என்று சொல்லுவார்கள். இந்த தட்சணம் என்பது பழைய தமிழகம். பழைய தமிழகம் என்பது மத்திய பிரதேசத்திலிருந்து இன்றைய குமரிக்கண்டம் தாண்டி லெமூரியா கண்டம் என்று சொல்லக்கூடியதில் பெரும்பகுதி வரையிலும் தமிழகம், தமிழகம், தமிழ், தமிழ். உலகில் அழியாத பழைய மொழிகள் என்று ஐந்து சொல்லப்படும். அதில் மூன்று மொழிகள் வெளிநாடுகளில் உள்ளன. இந்தியாவில் ரெண்டு மொழி உண்டு. ஒன்று தமிழ், ஒன்று சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம். இதில் சமஸ்கிருதம் பெரும்பாலும் பேச்சு வழக்கில் இல்லாத ஒரு மொழியாகவே இருக்கிறது. தமிழ் மொழி மட்டுமே பேச்சு வழக்கில் உள்ள உள்ள மொழியாக இருக்கிறது. சித்திரை திருநாள் ஒன்றாம் தேதி என்று சொல்லும்போது அது எப்படி அந்த சித்திரை ஒன்றாம் தேதியை நாம் தமிழ் மாதத்திற்கு, தமிழ் ஆண்டுக்கு முதல் நாளாக, முதல் மாதமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்றால், உத்தராயணம் தட்சணமாயணம் என்று சொல்லுவோம் சூரியனுடைய பயணத்தை. உத்தராயணம் என்பது வடக்கு நோக்கி பயணம். அதாவது தென்குமரியிலிருந்து வடக்கு நோக்கி கைலாயத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய காலங்கள் புண்ணிய காலம் ஆறு மாதம். அப்புறம் கைலாய பாதையிலிருந்து தெற்கே குமரி வரையும் பயணம் பண்ணக்கூடிய காலம் தட்சிணாயனம் என்பது. இந்த தட்சிணாயனத்தில் இறைவனடி சேர்பவர்கள் மீண்டும் பிறப்பார்கள் என்பது ஐதீகம். உத்தராயணம் ஆறு மாதம் அந்த மீண்டும் அந்த காலத்தில் இறைவனடி சேர்பவர்கள் மீண்டும் பிறக்க மாட்டார்கள் என்பது ஐதீகம். எனவே உத்தராயணத்திலும் ஒரு மத்திய பாகம் வரும், தட்சிணாயனத்திலும் சூரியன் ஒரு மத்திய பாகம் வரும். நாம் உத்தராயணத்தில் மத்திய பாகமாக வரக்கூடிய சித்திரை மாதம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியை ஆண்டு பிறப்பாக எடுக்கிறோம். இதுதான் தமிழினுடைய சிறப்பு, தமிழ் மொழியினுடைய சிறப்பு. அல்லாமலும் இனிமேல் தர்ம யுகம் என்று வரும்போது ஐயா வந்து தமிழ் மொழியைத்தான் அந்த யுகத்துக்கு முழுமையாகவும் தருகிறார். எனவே தமிழ் சிறப்பு தான், சிறப்பு தான், சிறப்பு தான். வாழ்த்துக்கள் ஐயா வழிக்கு, ஐயா மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். கலிநீசன் ஐயாவை பற்றி ஐயாவை பற்றி கலிநீசனிடம் ஏதோதோ சொல்லுகிறார்கள். சுசீந்திரத்தில் வந்திருந்த கலிநீசனிடம். அப்போ அவன் வந்து அதை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். ஐயா பற்றி வைகுண்டம் என்று சொல்லுகிறான், நாராயணனுடைய அவதாரம் என்று சொல்லுகிறான். அவனை சார்ந்திருப்பவர்களுக்கு பிறவியே இல்லை, அவனுக்கு சாகாத வாழ்வும் வரவும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அவனை சார்ந்திருப்பவர்கள் வந்து தலையில் தலைப்பாக அணிந்து கொள்ளுகிறார்கள், பெண்கள் மார்பில் தோள் சீலை போட்டுக் கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் அவனுடன் சொன்னவொடனே இவன் தான் நமக்கு எதிரி போல தெரியுது, பம்மாத்தா இருக்குதே பராக்கிரம மந்திரியே, நாம் வந்து ஒரு சோதில் ரிஷியை அழைத்து வந்து இதை கேட்போம் என்று சொல்லி, அப்போது வந்து இன்று வரையிலும் மருந்துவாழ் மலையில ரிஷிகள் வந்து தவத்துல இருப்பாங்க. அதுல சோதி தரிசனம் அடைந்த ஒரு ரிஷியை சோதில் ரிஷி என்று தான் சொல்லுகிறார், ஜோதிடன் என்று அவன் சொல்லவில்லை. சோதில் ரிஷி என்று சொன்னவுடன் அந்த மருந்துவாழ் மலையிலிருந்து ஒரு ரிஷியை அழைத்து வந்து கேட்கிறான் மன்னன், இப்போது நாராயணர் அவதாரம் செய்யக்கூடிய நேரமா என்று. அப்போது அந்த ரிஷி சொல்லுகிறார், தர்மமுடி வேந்தே சாற்ற கேள மரிசே, கர்ம கலிதோஷம் கமண்டலங்கள் ஏழு வரையும் சுற்றி பறந்ததுகான், தோஷத்தால் பூமியெல்லாம் கர்த்தன் ஹரிகிருஷ்ணர் கடிய கோபம் வெகுண்டு பூமியிலே வந்து பிறந்த தோஷமதை சுவாமி தோஷமதை தர்மத்தால் அழித்து நல்பூமியாக்கி நாடெங்கும் ஓருடைக்குள் சொல்லொன்றுக்கால சுவாமி மகாவிஷ்ணு மனுவாய் அவதரித்து வைகுண்டம் என்று சொல்லி தனுவை அடக்கி தவசு மிக இருந்து நல்லோரையெல்லாம் நாடி மிக எடுத்து வல்லோராய் சாகாமல் வரங்கள் மிக கொடுத்து ஆள வருவார். அவர் வருகும் நாள் இதுகான் என்று ஐயா வைகுண்டரை பற்றி அந்த ரிஷி அந்த மன்னனுக்கு சொல்கிறார். அவர் வரக்கூடிய நாள் இதுதான். கலியுகத்துக்கு கலிபுருஷனை அழித்து தர்ம ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காக ஐயா வைகுண்டர் நமக்காக வந்தார், நம் அன்புக்குடி மக்களுக்காக வந்தார். அகில உலகும் ஐயா ஐயா சொன்ன வாக்குப்படி என்னை அறியாத பேர் இருப்பாரோ கலியுகம் தனிலே என்று ஐயா சொல்லியுள்ளார். இந்த பூ உலகம் முழுவதும் நம்ம ஐயாவை பற்றி அறியக்கூடிய காலம் வெகு விரைவாக வரும் என்று ஐயாவுடைய பொற்பாதம் பணிந்து எல்லாருடைய வேண்டி தமிழ் புத்தாண்டை தெரிவிக்கிறேன். ஐயா உண்டு. அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.